NEWS 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நலமே சூழ்க நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது, இன்றைய காலகட்டத்தில் தொடர்ச்சியாக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மூட்டு தேய்மானம், கீல்வாதம் என்பது தொடர்ச்சியாக இந்த பாதிப்பு என்பது அதிகரித்து வருகிறது. இந்த நோய் எதனால் வருகிறது, இதற்கான சிகிச்சைகள் என்ன, இப்போ உள்ள அப்டேட் என்ன என்பது தொடர்பாக விரிவாக விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக நாகர்கோவில் ஸ்ரீனிவாச மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனரும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணருமான டாக்டர் எம் ஸ்ரீனிவாசன் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தொடர்ச்சியாக வந்து இப்போ வந்து அதிகரித்து காணப்படுகிறது. இந்த மூட்டு தேய்மானம் எதனால் ஏற்படுகிறது, அதற்கான பாதிப்புகள் என்னென்ன?
மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது முன்னால் வந்து வயசானவங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து இருந்துச்சு. 60 வயசுக்கு மேலே, 70 வயசுக்கு மேலே அந்த மாதிரின்னு. ஆனால் நம்மளுடைய இன்றைய உள்ள இந்த என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸு, டயட்ரி ஹேபிட்ஸ்னால என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து உடல் பருமன் வந்து எல்லாருக்கும் ஆகுது. சின்ன வயசுலேயே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறாங்க, சரியான சத்தான உணவுகள் வந்து சாப்பிட்றது இல்லை, வெயிட்டும் சீக்கிரமே கூடிடுறாங்க. லேடிஸாக இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸாக இருந்தாலுமே சீக்கிரமே ஹை பிஎம்ஐக்கு போயிடுறாங்க. அதனால் வந்து மூட்டு தேய்மானம்ங்கிற பிரச்சனை வந்து 50-60ஸ்லேருந்து இப்போ ஈவன் 40 வயசுலேயே கூட நமக்கு தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுக்கு மெயினான காரணம் வந்து நமக்கு வந்து ஒரு உணவு பழக்க வழக்கங்களும், நமக்கு வந்து சரியான எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து வெயிட் வந்து கூடுதலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால லேட்டாக வர வேண்டிய மூட்டு தேய்மானங்கிறது இப்போ வந்து சின்ன வயசுலேயே வந்து வந்துடுது.
இந்த மூட்டு தேய்மானம் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய நோயாளிகள் வந்து இந்த கட்டத்தில் மருத்துவர்கள் அவங்க அணுகணும்.
அதாவது வந்து மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டேஜ்லேருந்து பெரிய ஸ்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 4 விதமான ஸ்டேஜாக வந்து நாங்கள் வந்து ஆர்த்தோ டாக்டர்ஸ் வந்து பிரிப்போம். ஸ்டேஜ் 1, 2, 3, 4 அப்படின்னு. அப்போ ஸ்டேஜ் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூட்டினுடைய அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய குருத்தெலும்பு, லேசாக மேலாப்பில் இருக்கக்கூடிய குருத்தெலும்பு வந்து பார்த்தீங்கன்னா தேய ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ஒரு முதல் நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். கொஞ்ச நாள் அதை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம், அதுலேருந்து கொஞ்சம் வியாதி நம்ம கூடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த குருத்தெலும்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக டேமேஜ் ஆயிரும். அடிப்பகுதி வரைக்குமே டேமேஜ் ஆகி வலி கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படலாம். அதுக்கடுத்து மூணாவது ஸ்டேஜ்னு பார்த்தோம்னா குருத்தெலும்பு தாண்டி எலும்பும் வந்து தேய ஆரம்பிச்சிடும். ஸோ மூட்டு வந்து வளைவு ஏற்படுறது, அந்த மாதிரி உள்ள லேஸ் லேசான பிரச்சனைகள், ஆஸ்டியோஃபைட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு போன் துண்டுகள்லாம் வந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிடும், மூட்டில் வந்து சேர ஆரம்பிச்சிடும். மூட்டு வீங்கும், வலி கொடுக்கும், நம்மளால நடக்க முடியாது, படி ஏறி இறங்க, இந்த மாதிரி உள்ள கஷ்டமான உள்ள சூழ்நிலை வந்து அந்த ஸ்டேஜ் 3லேயே வந்து வந்துடும். அடுத்து ஸ்டேஜ் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கடைசி ஸ்டேஜ். அதாவது மூட்டு வந்து ரொம்ப டேமேஜ் ஆனால அலைன்மெண்ட்லாம் மாறி மூட்டு விலகக்கூடிய தன்மைக்கு போய் சரியான ஸ்டெபிலிட்டி இல்லாமல் வளைவு ஏற்பட்டு, சில பேர் நடக்கும்போது பார்த்துருப்போம் கால் வந்து இப்படி வளைஞ்சிருக்கும், சில பேருக்கு வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கும். இந்த மாதிரி வளைவுகள்லாம் ஏற்பட்டு ஒரு லாஸ்ட் ஸ்டேஜுக்கு போகக்கூடியது வந்து ஸ்டேஜ் 4 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இன்னும் எந்த ஸ்டேஜில் அவங்க இருக்காங்களோ அதை பொறுத்து அந்த சிகிச்சைகள் வந்து தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசியோதெரப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டேஜ் 1, 2 வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு எக்ஸசைஸ் மூலமாகவோ சின்ன ஹீட்டிங் அந்த மாதிரி உள்ள ப்ராசஸில் நம்ம என்ன செய்யலாம், சரி பண்ணலாம். அதே கொஞ்சம் கூடுதல் ஸ்டேஜ் போனால் தான் நம்ம வேற அறுவை சிகிச்சை மாதிரி உள்ளது நமக்கு தேவைப்படும்.
இப்போ இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, மூட்டு தேய்மானத்துக்கு அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணுறோம். அது எந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 அப்படிங்கிறீங்க. இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது நிரந்தர ஒரு தீர்வாக இருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக. அதான் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது கடந்த 50 வருஷமாவே வந்து நமக்கு இந்திய நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்தனால இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அந்த மூட்டு மாற்று தேவைக்கு செய்யக்கூடிய மூட்டு அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து சாதாரண சிகிச்சை எடுக்கிறோம், ஒரு லிமிட்டை தாண்டி நமக்கு டேமேஜ் வந்து அதிகமாகி வலி அதிகமாகி அவங்க நடக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து முழுமையான தீர்வாக கிடைக்குது. வலி இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு வந்து கால் மடக்கி நீட்டக்கூடிய ஒரு தன்மை நல்லா வரும், வளைவான இருக்கக்கூடிய கால்கள் வந்து நம்ம நேராக்கிடலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அது ஒரு கண்டிப்பாக ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் என்னென்ன மாதிரியான உலோகம் அந்த ஒவ்வொரு சொல்லுவாங்கல்ல, அது என்னென்ன மாதிரியான டிஃப்ரெண்ட்ல வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறோம் சார்?
ஆமாம், அது வந்து நமக்கு நிறைய செயற்கை மூட்டுகள் வந்து இப்போ வந்து உலக அளவில் நமக்கு இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டாண்டர்டாக அப்படின்னா ஒரு கம்பெனி மூலமாக நல்லா பண்ணுறதுன்னா கோபால்ட் குரோமியம் அப்படிங்கிற ஒரு உலோகம் வந்து நிறைய வந்து செயல்படுது. COCR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம எங்களுடைய ஆர்த்தோ லாங்குவேஜில். அது வந்து நல்ல முறையில் ஒரு செயல்படுத்திட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் அப்படிங்கிற உலோகமும் வந்து நமக்கு உடம்போட அதிகமாக ஒத்து போகக்கூடியது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு நம்ம ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு உலோகம். அப்போ மேலேயும் கீழே நம்ம அந்த உலோகம் பண்ணிட்டு இடையில வந்து பார்த்தீங்கன்னா மூட்டுக்கு இடையில பாலிஎத்திலின் அப்படிங்கிற ஒரு பிளாஸ்டிக் வந்து நம்ம வந்து வைப்போம். அந்த பிளாஸ்டிக்லேயே நிறைய ஒரு வித்தியாசமானதெல்லாம் இப்போ வந்து வந்திருக்கு. அதெல்லாம் பண்ணும்போது நம்ம என்னன்னா நிறைய நாள் அந்த மூட்டுகள் வந்து நீடிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நீங்கள் பல்வேறு விஷயங்கள் சொன்னீங்க ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய இதில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்களே, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ மருத்துவ சிகிச்சைங்கிறதே காஸ்ட்லி அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்கு. அதுலேயே மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னா எல்லாருமே வந்து அது வந்து காஸ்ட்லியான சிகிச்சை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படி சொல்ல முடியாது. இப்போ வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு நாகர்கோயில், திருநெல்வேலி அந்த மாதிரி ஒரு சாதாரண நகரங்களில் பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் கூட ஆகுது. சில பெரிய நகரங்கள் கோயம்புத்தூர், சென்னை மாதிரி நகரங்களில் 4-5 லட்ச ரூபா வரைக்கும் கூட நமக்கு ஆகுது. ஆனால் வந்து ஒரு ரீசனபிளாக நல்ல குவாலிட்டியாக நம்ம பண்ணும்போது பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு நோயாளியினுடைய வலியும் அவங்க நடக்க முடியாத தன்மையும் வந்து நம்ம வந்து வச்சு பார்க்கும்போது இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான ஆகக்கூடிய செலவு வந்து கம்மின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு மூட்டு வலியை நம்ம சரி பண்ணணும், நம்ம மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும், டாக்டர் அடிக்கடி பார்க்கணும், பிசியோதெரப்பி பண்ணணும், இப்படி நிறைய விதத்துல வந்து நம்ம வந்து என்ன செய்யறோம், ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கடைசி ஸ்டேஜ் நமக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படிங்கும்போது மூட்டு மாற்று செஞ்சோம்னா அது முழுமையான நமக்கு கடைசி தீர்வா இருக்கு. ஸோ அது ஃபைனல் சொல்யூஷன் அப்படிங்கிறனால நம்ம செலவழிக்கக்கூடிய அமௌண்ட்டும் அந்த பெனிஃபிட் பார்த்தோம்னா காஸ்ட் பெனிஃபிட் வந்து என்ன இருக்கு, நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியல் அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர காஸ்ட்லின்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நோயாளிகள் வந்து பேஷண்ட்ஸ் வந்து அடுத்து எவ்வளவு நாட்களில் வந்து க்யூர் ஆகும், அவங்க எப்போ ரெகுலர் லைஃபுக்கு வந்து மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு?
அதாவது நமக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லேட்டஸ்ட் நம்ம டெக்னாலஜி படி பார்த்தோம்னா அதே நாள்லயோ அதுக்கு அடுத்த நாளே வந்து நாங்கள் வந்து என்ன செஞ்சிருவோம், நடக்க வச்சிருவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து வலி நிவாரணத்துக்குள்ள மருந்துகள்லாம் கொடுத்துருவோம். ஆப்ரேஷனும் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் பண்ணால் வலியும் வந்து முன்னால் இருந்ததை விடலாம் இப்போ வந்து என்ன இருக்குது, ரொம்ப குறைவான நிறைய மெத்தட்ஸில் நம்ம பண்ணுறதுனால அவங்க வந்து என்ன செய்யலாம், அடுத்த நாளே ஒரு வாக்கர் கொடுத்துருவோம்.
லேசர் அது இதுன்னு
வாக்கர் மூலமாக அவங்க வந்து நடக்கலாம். ஒரு வாரம் 2 வாரத்தை பயிற்சியிலே வந்து என்ன செய்யலாம், அவங்க வாக்கர் இல்லாமல் தன்னாலே வந்து அவங்க எந்த சப்போர்ட் இல்லாமல் நடக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ரெக்கவரி நம்மளால் கொடுக்க முடியும்.
இப்போ அதில் வேற என்னென்ன அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு சார் இந்த ஆப்ரேஷனில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை?
ஆமாம், மூட்டு மாற்றம் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய ஊரில் நிறைய டாக்டர்ஸ் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் பண்ணுறாங்க. பட் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கு பண்ணோம்னா ஒரு 20-25 நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை வராமல் இருந்துச்சு. சில பேர் நம்ம பொதுமக்களே கேட்டால் சொல்லுவாங்க, மூட்டு ஆப்ரேஷன் பண்ணோம்னா வலி தீருமா தீராதா, சரியாயிருமா, பழையபடி நடந்து, இன்னும் சில பேர் நடந்துருவோமானே ஒரு பயத்தில் இருப்பாங்க. இப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் வந்து இப்போ கிடையாது. இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து கடந்த 2 வருஷமாக வந்து வந்திருக்கு. அமெரிக்காவில் லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ இந்தியாலையும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரோபோட்டிக் அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்களே. அப்போ நம்ம மூட்டினுடைய கோணத்தை எல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி அலைன்மெண்ட்டை கண்டுபிடிச்சி பேலன்சிங்க்கு எங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, ரோபோட் மூலமாக நாங்கள் வந்து அந்த அறுவை சிகிச்சை பண்ணுறோம். அப்போ அந்த ரோபோட்டிக் அப்படிங்கிறது ஒரு லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட். அதன் மூலமாக நம்ம பண்ணுறதுனால சீக்கிரமாக வந்து என்ன செய்யலாம், நம்ம காலை மடக்கி நீட்டலாம், சீக்கிரமாக நடக்கலாம், வலிகள் வந்து மிகவும் கம்மியாக இருக்குது. இப்படிப்பட்ட அட்வான்டேஜஸ் வந்து ரோபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் கிடைக்குது.
இந்த ரோபோட்டிக் சர்ஜன்ங்கிறது ரோபோ தான் பண்ணுமா இல்லை இது எப்படி அப்படிங்க?
ஆமாம், ரோபோட்டிக் மூட்டு மாற்றுனோடனே சில பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க, ரோபோட் வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணுமான்னு. ரோபோட் வந்து கண்டிப்பாக நமக்கு ஆப்ரேஷன் பண்ணாது. அதனால இதுக்கு பேரே வந்து ரோபோட்டிக் அசிஸ்டட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இந்த ரோபோட் அப்படிங்கிறது நம்முடைய மூட்டினுடைய தன்மையும் மூட்டினுடைய அளவுகளையும் வந்து கண்டறியக்கூடிய ஒரு கருவியாக நமக்கு வந்து இருக்கும்
ரொம்ப கிளியராக அது எந்த இடத்துல பாதிப்பு எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயிலாக எடுக்கிறது,
அப்படிங்கிறத காமிக்கும். எத்தனை மில்லிமீட்டர் நம்ம குறைஞ்சிருக்கு, நம்ம கால் வந்து எவ்வளோ தூரம் வளைஞ்சிருக்கு, அந்த டிகிரியை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கும்.
எவ்வளவு லென்த்தில் வைக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக எடுக்கிற மாதிரி.
அந்த போனை கட் பண்ணக்கூடிய அது வந்து எவ்வளோ நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ இதை வந்து சர்ஜன் ஆகிய நாங்கள் வந்து என்ன செய்வோம், டிசைட் பண்ணுவோம். சரி, உங்களுக்கு 5 மில்லிமீட்டர் நம்ம கட் பண்ணணும். ஸோ அதை நாங்கள் ஃபீட் பண்ணிட்டோம்னா அந்த கம்ப்யூட்டர் வந்து என்ன செய்யுது, அந்த ரோபோட் மூலமாக செயல்படுத்தும். ஸோ அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து எங்களுடைய கைகள் தான். ஆனால் அதுக்கு வந்து கம்ப்ளீட் ஹெல்ப், நமக்கு டெக்னிக்கல் இது எல்லாமே எது கொடுக்குது, நம்ம வந்து ரோபோட் கொடுக்குது. அதனால ரோபோட் செய்யுங்கிற பயமோ அச்சமோ மக்கள் தேவையில்லை. கம்ப்ளீட்டாக வந்து சர்ஜன் கண்ட்ரோலில் தான்.
நார்மல் ஆப்ரேஷனுக்கும் ரோபோட்டிக் ஆப்ரேஷனுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக இதுதான் டிஃபரன்ஸ்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் தொடரலாம்.
நலமே சூழ்க நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். சார், இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது வந்து மூட்டை மாற்றி அறுவை சிகிச்சை செய்கிறாங்களா, இன்னொரு மூட்டு வந்து மாற்றி வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் எழுது. அதுக்கு உங்களுடைய பதில்.
கண்டிப்பாக. ஆமாம், பொதுமக்கள் வந்து எல்லாருமே அது வந்து கேட்கறது தான், மூட்டு மாற்றணும்னு எதை மாற்றுவீங்கன்ட்டு. ஸோ மூட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் ஒரு 3 வகையான பார்ட் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய எலும்பு வந்து டிபியான்னு சொல்லுவோம், மேலே இருக்கிறது தொடை எலும்பு ஃபீமர்னு சொல்லுவோம், ரெண்டுக்கு நடுவில் பெட்டலா அப்படிங்கிற ஒரு அந்த சிரட்டை எலும்புன்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து 3 வகையான பார்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானம் அடைஞ்சிருக்க பார்ட்டில் வந்து ஒரு ஹார்ட்லி ஒரு 10 மில்லிமீட்டர் இவ்வளோ தான் இருக்கும். ஒரு சுண்டு வரல் அளவுக்கான அந்த தேய்மானம் அடைஞ்ச பார்ட்டை மட்டும் தான் என்ன செய்வோம், எடுத்துட்டு புதுசாக நம்ம இருக்கக்கூடிய மெட்டல் பார்ட்டை நம்ம போட்டுருவோம். போட்டு ரெண்டு பக்கம் பொறுத்து ரெண்டுக்கு இடையில என்ன செய்வோம், அந்த ஜாயிண்ட் அசையக்கூடிய பகுதியில் நம்ம ஒரு பிளாஸ்டிக் அப்படிங்கிற பாலிஎத்திலிங்கிறத வைப்போம். ஸோ இதுதான் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தவிர மற்றபடி எந்த தசைகளுக்கு டேமேஜோ, நரம்புகளுக்கு டேமேஜோ, ரத்த குழாய்களுக்கு டேமேஜோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக அந்த தேஞ்சு போன பார்ட்டை மட்டும் நம்ம மாற்றுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு கார் வச்சிருக்கோம், டயர் தேஞ்சு போச்சு, டயர் வந்து மோசமாயிட்டா என்ன செய்யறோம், அதை எடுத்துட்டு வேற ஒரு புது டயர் போடணும். போட்டோம்னா நம்ம நல்லா பிரயாணம் பண்ணலாம். அதே மாதிரி உங்க மூட்டில் இருக்கக்கூடிய தேஞ்சு போன பார்ட் எடுத்து நம்ம என்ன செய்யறோம், புதுசாக ஒரு மூட்டை போடுறோமே தவிர மூட்டு மாற்று அப்படிங்கிறது வேற வந்து எந்த விதமான மாற்று சிகிச்சையும் நம்ம வந்து பண்றது இல்லை.
இதை விட வந்து சித்தா ஆயுர்வேதன் போனால் வந்து சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் நம்மளுடைய சிகிச்சைக்கும் என்ன மாதிரியான டிஃபரன்ஸ்?
ஆமாம், கண்டிப்பாக. ஏதாவது என்னன்னா நம்ம ஆப்ரேஷன் அப்படின்னோடனே மக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பயம் இருக்கும். அதனாலே வந்து சில பேர் என்ன செய்றாங்க, நம்மளுடைய தமிழ் மருத்துவமோ சித்த மருத்துவமோ ஆயுர்வேதாக்கெல்லாம் வந்து போறாங்க. நாங்களும் அதெல்லாம் கேள்விப்படுறோம். ஆனால் என்னன்னா அந்த மாதிரி உள்ள மருத்துவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப கட்ட ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துலேயே நிறைய வந்து அந்த எண்ணெயெல்லாம் வந்து மருத்துவ எண்ணெய்கள் எல்லாம் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் 1, 2ல நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த எண்ணெய் போடுறது மூலமாக ரத்த ஓட்டங்கள் இம்ப்ரூவ் ஆகும், அசைவுகள் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், எக்ஸசைஸ் அதை போட்டுட்டு பண்ணுவாங்க, அதெல்லாம் நிறைய வந்து பண்ணுவாங்க. அதே இதை வந்து மக்கள் என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, நம்ம லேட்டர் ஸ்டேஜ், நம்ம நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய கண்டிஷன்லையோ வலி அதிகமான கண்டிஷன்லையோ நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு வரும்போது திரும்ப நம்ம அந்த மாதிரி உள்ள எண்ணெய் போடக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்து நமக்கு என்ன செய்யாது, யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் சாதாரணமாக இருக்கும்போதே பண்ணோம்னா கிளியர் ஆகும்.
பண்ணலாம், நமக்கு பிரயோஜனமா இருக்கும். அதே ஸ்டேஜ் 3, 4க்கு போயிட்டுனா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறது நம்ம வந்து நல்லது, அவங்க ரெக்கவரிக்கு நல்லது.
கீழ்வாதம் அப்படின்னா என்னென்ன சார்? அது வந்து மூட்டு வலியில தான் கீழ்வாதம் ஏற்படுது அப்படிங்கிறாங்களா? அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்க.
கண்டிப்பாக நல்ல கேள்வி. என்னன்னா வந்து மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நார்மலாக தேயுது எல்லாருக்கும் 40 வயசு 55 வயசு அப்படின்னு ஆகும்போது தேஞ்சு தேஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கார்ட்லேஜுங்கிறது வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ இது வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கீழ்வாதங்கிறது நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா அது இன்னொரு ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுது, inflammatory arthritis. For example rheumatoid arthritis சொல்லுவாங்க, முடக்குவாதம், யூரிக் ஆசிட்னால வரக்கூடிய வாதம், சோரியாசிஸ்னால வரக்கூடிய வாதம், இப்படி நிறைய வாதங்கள் வந்து இருக்கு. அந்த வாதம்ங்கிற வரக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் வந்து வேற மாதிரியா இருக்கும். ரொம்ப வலி பயங்கரமா இருக்கும், வீக்கங்கள் பயங்கரமா இருக்கும். சின்ன வயசுலேயே நமக்கு வந்துடும். இந்த மாதிரி வயசாகி வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுக்கு பேர் வந்து ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், இதுக்கு பேர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். ஸோ அதுதான் வந்து அந்த கீழ்வாதங்கிறது. ஆனால் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது அதுக்கு மருந்து மாத்திரைகள் நிறைய வந்து ஏர்லி ஸ்டேஜில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அதிகமான ஸ்டேஜ் வரும்போது ஆப்ரேஷன் வந்து நமக்கு தேவைப்படும்.
கீழ்வாதத்தை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதுக்கான அறிகுறிகள் என்ன?
கீழ்வாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் வந்து நம்ம மூட்டு வலி இருக்கும், கையோ கால்லையோ விரல்லையோ ஏதோ ஒரு ஜாயிண்ட்ல வந்து நமக்கு வீக்கம் வரும். அதுக்கப்புறம் வலி இருக்கும், காலில் நீர் போடக்கூடிய சிம்டம்ஸ் இருக்கும். முடக்குவாதம்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே இந்த விரல்லாம் வந்து பயங்கர ஸ்டிஃப் ஆகும், மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அது பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கிளாசிக் சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா அது வாதம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கீழ்வாதம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். ருமட்டாய்டு ஃபேக்டர், யூரிக் ஆசிட் அப்படின்லாம் ஒவ்வொரு வாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் எடுத்து நம்ம பார்க்கும்போது அது பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வாதம் இருக்குங்கிறத நம்ம சொல்லுவோம்.
அது என்ன ரீசனுக்காக சார்? ஆண்கள் பெண்கள்னு வருதா, இல்லை மரபியல் ரீதியாக வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குதா?
கண்டிப்பாக இப்போ வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி மரபியல் ரீதியான சில சான்றுகள் இருக்கு. யூரிக் ஆசிட் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள், நிறைய நான்வெஜ் சாப்பிட்றவங்க, ஆல்கஹால்லாம் எடுக்கிறவங்களுக்குலாம் யூரிக் ஆசிட் அப்படிங்கிறது சில என்சைம் கோளாறுனால வந்து அந்த மாதிரி வருது. ஸோ அதெல்லாம் வந்து ஆண்களுக்கு அதிகமாக வருது. இந்த மாதிரி நமக்கு வந்து ஆண்கள் பெண்கள் சம்மந்தமாகவும் மரபியல் சம்மந்தமாகவும் கண்டிப்பாக ஒரு ரிலேஷன் இருக்குதான் செய்யுது. கண்டிப்பாக
அதற்கான சிகிச்சைகள்ல என்னென்ன முறைகள்லாம் இருக்குது சார் கீழ்வாதத்துக்கு?
கீழ்வாதம் பொறுத்தளவு நம்ம வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சுன்னா அதை தீர்க்கிறதுக்கு நிறைய மருந்துகள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாகவே அவங்களை தீர்த்துட்டோம்னா நமக்கு வந்து அந்த வியாதி வந்து அதிகமாக ப்ரோக்ரஸ் ஆகாது. ஸோ இப்போ ப்ரோக்ரஸ் ஆகி அதிகமாக படும்போது தான் நமக்கு அதுக்கு பல்வேறு சிகிச்சைகளும் நமக்கு வந்து ஆப்ரேஷன் அதெல்லாம் தேவைப்படும். ஸோ என்னை பொறுத்தளவில் ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறத ஏர்லியராக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா மேற்கொண்டு டேமேஜ் ஆகாமல் கண்டிப்பாக நம்ம தடுக்க முடியும்.
இந்த கீழ்வாதம் நோய்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபீஸ்லாம் சார்ஜ் பண்ணுறோம் சார்?
நம்ம கீழ்வாதத்துக்கு வந்து நார்மலாக மருந்து மாத்திரைகள் வந்து சாதாரண அளவில் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ ருமட்டாலஜி அப்படிங்கிற ஒரு பிரிவு படி கொஞ்சம் அதிகமாகும் போது சில பேர் கேட்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பயோசிமிலர் மாதிரி கொஞ்சம் ஹையராக உள்ள மெடிசின் கூட தேவைப்படலாம். எங்களை பொறுத்தளவில் ஆர்த்தோபெடிக் சர்ஜனாக இருக்கும்போது எங்களுக்கு எப்போ தேவைப்படும்னா மூட்டுகள் வந்து அதிகமாக டேமேஜ் ஆகி ஒரு நடக்க முடியாத ஒரு கண்டிஷனோ, வலி தாங்க முடியல, டிஃபார்மிட்டிஸ் ஆயிட்டு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து டைரெக்டாக அவங்களுக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் வந்து நாங்கள் என்ன செய்வோம், பரிந்துரை செய்வோம். அதான் அவங்களுக்கு நல்லது.
இதுக்கு வந்து இப்போ உள்ள உணவு முறைகள் ஏதாவது காரணம்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது ஆர்த்ரைட்டிஸ் பொறுத்தளவுல நம்மளுடைய வெதர் ஒரு காரணமாக இருக்குது. சில பேருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஜெனட்டிக்ஸ் ஒரு காரணமாக இருக்குது. சாப்பாடுகளும் வந்து இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி நிறைய ஆர்டிஃபிஷியல் நம்ம எடுத்துக்கிறனால நிறைய இம்யூனோஜெனிக் ஃபேக்டர்ஸ் வந்து நமக்கு வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அதனால நிறைய பேருக்கு ஆர்த்ரைட்டிஸ் வந்து கூடுறது கூட நமக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
இந்த மூட்டு தேய்மானம், கீழ்வாதம் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன?
அதாவது வந்து நமக்கு இந்த மூட்டு வாதங்களும் சரி, கீழ்வாதமும் சரி, மூட்டு தேய்மானமும் சரி, எல்லா வயசுலேயும் நமக்கு ஏற்படக்கூடியது. ஸோ அந்த மாதிரி லேசான அளவுக்கு மூட்டு தேய்மானங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது உடனடியாக நீங்கள் டாக்டரை சந்திங்க. சந்திச்சு அது ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது தேவையான டெஸ்ட்டுகளையும் தேவையான சிகிச்சைகள் நீங்கள் எடுத்து பார்க்கலாம்.
எடுத்து பார்த்துட்டு கொஞ்சம் தொடர் சிகிச்சை தேவைப்பட்டால் நம்ம தொடர் சிகிச்சை பண்ணுங்க. கொஞ்சம் அதிகமான பிரச்சனை 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் தாண்டி உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஃபர்தராக எக்ஸ்ரேவோ ஸ்கேனோ அந்த மாதிரி ஏற்படுத்தி அதுக்கு டாக்டர் சொல்லக்கூடிய மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணோம்னா பிற்காலத்தில் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் இருக்கும். இன்னொரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்ட் ஸ்டேஜில் இருப்பாங்க, ரொம்ப தேய்மானம் அடைஞ்சவங்க, நடக்க முடியாம வயசானவங்க எல்லார் வீட்லேயும் நமக்கு இருக்காங்க, நடக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இல்லை வயசாயிட்டுல அவ்வளோதான் நடக்க முடியும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்களை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. ஸோ அதனால அதுக்குள்ள டாக்டர் நீங்கள் காமிச்சு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து இந்த ஆப்ரேஷன் அவங்களுக்கு பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா என்னங்கிறத அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு நம்பிக்கையோட அந்த அறுவை சிகிச்சைக்கு என்ன செய்யலாம், தைரியமாக போகலாம். அந்த மாதிரி இன்னைக்குள்ள விஞ்ஞானங்கள் வளர்ந்துருக்கு. அதனால வந்து மூவ்மெண்ட் is life. நம்மளுடைய நடமாடினா தான் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அதனால எல்லா வயசுல இருக்கவங்களுமே கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா இந்த மூட்டு வலியிலேருந்து கண்டிப்பாக குணமடையலாம்.
சென்னைக்கு அடுத்தபடியாக நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ, எலும்பு, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிறைய மருத்துவமனைகள் இருக்குது. அவங்களுக்கும் ஸ்ரீனிவாசா மருத்துவமனைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்? என்ன ஸ்பெஷலிக்காக நீங்கள் பண்ணுறீங்க ட்ரீட்மெண்ட்?
ஸ்ரீனிவாசா மருத்துவமனை வந்து கடந்த 13 ஆண்டுகளாக இங்கே வந்து நம்ம தேரேகால் புதூர் நாகர்கோயிலில் வந்து வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா quality care at affordable cost, அதாவது வந்து குறைவான செலவில் நம்ம வந்து தரமான சிகிச்சை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா விதமான டெக்னாலஜி நம்ம வந்து உடனே இன்ட்ரோடியூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம ஒரு அமெரிக்காவில் எங்கேயோ இருக்கக்கூடிய இடத்துல ஒரு லான்ச் பண்ணக்கூடிய ரோபோட்டை நம்ம வந்து என்ன செய்ய முடியுது, 2024 வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் 2 வருஷத்துக்குள்ள. ஸோ அது ஒரு சாதனையாக கருதுறோம். ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து இங்கே இருக்கக்கூடிய தென் மாவட்ட மக்களுக்கு எங்களால் கொடுக்க முடியுது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா இருக்கு.
ரோபோட்டிக் சர்ஜன் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து சென்னை போன்ற நகரங்கள்லாம் வந்ததுன்னாங்களே, அந்த ரோபோட்டிக் சர்ஜன் என்ன, இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய சர்ஜன் சார் என்ன?
கண்டிப்பா நல்ல கேள்வி. என்னன்னா அந்த ரோபோட்டிக் சர்ஜரிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சர்ஜரிக்கு தான் வந்துச்சு. ஜென்ரல் சர்ஜரினா வயிற்றுல நம்ம லேப்ரோஸ்கோபி பண்றோம், நமக்கு வந்து gall bladder surgery, urinary bladder surgery, prostate, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக உலகம் ஃபுல்லாகவே கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே என்ன வந்துருச்சு, அந்த ரோபோட் வந்து வந்துருச்சு. ஆனால் நமக்கு மூட்டு ஆப்ரேஷனுக்கு இந்த மாதிரி எலும்புக்காக வரக்கூடிய ரோபோட் வந்து கடந்த 5 வருஷமாக தான் என்ன செஞ்சிருக்கு, நிறைய வந்து பிரபலம் அடைஞ்சு வருது. அதனுடைய ரிஃபைன்மெண்ட்ஸ் அடுத்தடுத்த generation, third generation, fourth generation அந்த மாதிரி வரக்கூடிய ரோபோட்ஸ் வந்து இப்போதான் வந்திருக்கு. அதனுடைய லாங் டேர்மும் இப்போ தான் நமக்கு கிடைக்குது. ஏன்னா ஒரு புது ட்ரீட்மெண்ட்டை நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்குறதுக்கு முன்னால அதுக்குள்ள அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு நம்ம வந்து வரும்போது தான் அது வந்து ரிஃபைன்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும், ரிசல்ட்டும் வந்து நல்லா இருக்கும்.
அடுத்தடுத்த அப்டேட்ல அதில் நிறைய இருக்கும்.
நிறைய வந்து முன்னேற்றங்கள் வரும் ஒவ்வொரு ஜென்ரேஷன் வரும்போது. இப்போ இருக்கக்கூடிய ரோபோட் வந்து நல்ல ஒரு அட்வான்ஸ்டாக நமக்கு வந்திருக்கனால அந்த செயல்பாடை நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்க முடியுது.
மூட்டு தேய்மான அறுவை சிகிச்சை வந்து வயதானவர்கள் பண்ணலாமா? ஏன்னா வயதானவர்கள்லாம் ரொம்ப பயப்படுவாங்க, இது இத்தனை வயசு ஆயிடுச்சு, நம்ம இதுக்கப்புறம் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடியது?
கண்டிப்பாக இப்போ எங்களுக்கு வந்து ஓபியில் வந்து வருவாங்க, அவங்க அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வருவாங்க, இல்லை தாத்தா பாட்டி கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த வயசில் பண்ணலாமா டாக்டர், இது வந்து இவங்க தாங்குவாங்களா, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்லாம் கேட்பாங்க. இப்போ இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் வந்து அதிகமாக வந்து வளர்ந்துட்டு ஸோ எல்லா டெஸ்டிங்லாம் முதலே பார்த்துட்றோம். ஹார்ட்டு, கிட்னி, லங்ஸ் எல்லாமே நல்லா தரவு செக்அப் பண்ணிடுறோம். அந்த மாதிரி சுகர், பிபி இருக்கவங்களாம் என்ன செய்கிறோம், நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே டைம் எடுத்துக்கிட்டு அவங்க சேஃபாக வந்து நம்ம என்ன செய்யலாம், மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து வயது ஒரு தடை இல்லை. நாங்களே பார்த்தீங்கன்னா 80 வயசு, 85 வயசு, 90 வயசு வரைக்கும் கூட என்ன செய்கிறோம், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம வந்து வயசு வந்து ஒரு தடை இல்லை கண்டிப்பாக.
சுகர் ப்ரெஷர் உள்ளவங்கலாம் வந்து பண்ணிக்கலாமா? எந்த அளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கணும் அவங்க?
ஆமாம், அதாவது ப்ரெஷர் கூட இன்னைக்கு வந்து மாத்திரைகள் சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. சுகர் வந்து இன்னைக்கு உள்ள மக்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதனால சுகர் இருக்கவங்க கண்டிப்பாக அவங்களோட சுகரை வந்து கண்டிப்பாக 200 கீழே வச்சிருக்கணும். HbA1c அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3 மாதம் ஆவரேஜ் சுகர் சொல்லுவாங்களே, அது கண்டிப்பாக ஒரு 8க்கு கீழே இருந்தால் தான் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணணும். இப்போ வந்து லாஸ்ட் மந்த் கூட ஒருத்தர் வந்து வந்திருந்தாங்க, ரொம்ப ஒரு பெரிய விஐபி. ஆனால் HbA1c வந்து ரொம்ப அதிகம். இப்போ 3 மாதம் டைம் கொடுத்து அவங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் நாங்கள் ஆப்ரேஷனுக்கு வர சொல்லியிருக்கோம். ஸோ அதனால சுகர் இருக்கவங்க 100% சுகரை நல்ல முறையில் கண்ட்ரோல், ஏன்னா நம்ம போடக்கூடிய செயற்கை மூட்டு, அதனால எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வந்துடக்கூடாது. அது வந்து பெரிய ஒரு இதில் ஆபத்துக்கு போயிடும். அதனால சுகர் இருக்கவங்க சுகர் கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்கன்னா தைரியமாக ஆப்ரேஷன் பண்ணலாம், இல்லாதவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு வரணும்.
இந்த நார்மல் சர்ஜனுக்கும் ரோபோட்டிக் சர்ஜனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
அதாவது நம்ம கன்வென்ஷனல் ஆப்ரேஷன் அப்படிங்கிற நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணணும்னா, ஒரு ஜிக் அப்படிங்கிற மெத்தட் படி நாங்கள் என்ன செய்வோம், மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து நம்ம வந்து கட் பண்ணுவோம். போனெல்லாம் கட் பண்ணி செயற்கையாக உள்ளது வைப்போம். இப்போ அது வந்து என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கால் வந்து வளைஞ்சிருக்கு. சில பேருக்கு உள்பக்கமாக வளைஞ்சிருக்கு, வெளிப்பக்கமாக வளைஞ்சு, சில பேருக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வளைஞ்சிருக்கும். ஒரு வீட்லேயே 5 பேர் இருப்பாங்க, 5 பேருக்கு கால் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருடைய முழங்காலும் ஒரே மாதிரி இல்லை அப்படிங்கிறத இன்னைக்குள்ள கான்செப்ட். ஸோ ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்றோம், பேஷண்ட் ஸ்பெசிஃபிக் சொல்யூஷன். ஒவ்வொருத்தருடைய கால் எத்தனை டிகிரி, நம்ம ஒரு டிகிரினாலும் நம்ம என்ன செய்யலாம், சரி பண்ணுறதுக்கு தான் இப்போ ரோபோட்டிக் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் வந்திருக்கு. ஸோ அந்த ரோபோட்டிக் மூலமாக நம்ம மெஷர்மெண்ட்டு, அந்த டூல்ஸ் மூலமாக நம்ம வந்து சென்சார் மூலமாக பார்க்கும்போது ஈவன் நம்ம 1 டிகிரி கூட நம்ம என்ன செய்ய முடியும், ப்ரெசிஷனாக வந்து நம்ம பண்ண முடியும். அது மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய கட்ஸாக இருக்கட்டும், நம்ம அது கூட பண்ணக்கூடிய போன் ஒர்க் எல்லாமே வந்து என்ன செய்யும், அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ அந்த அலைன்மெண்ட்டு, பேலன்சிங், காலை நீட்டி மடக்கூடிய தன்மை, அது எல்லாமே வந்து என்ன இருக்கும், நம்ம வந்து ரோபோட்டிக்கில் வந்து ஃபார் பெட்டராக இருக்கும். வலியும் வந்து ரொம்ப கம்மியான முறையில் இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆட்டோமொபைல்லே கூட நம்ம வந்து என்ன செய்யறோம், அலைன்மெண்ட் பேலன்சிங்கிறது ரொம்ப கம்ப்யூட்டர் மூலமா பண்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது மனுஷனுடைய மூட்டு ஆப்ரேஷன் வரும்போது நம்ம மேனுவல் டெக்னிக் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்புறதை விட இன்னைக்குள்ள டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணி அக்யூரேட்டா நம்ம ஆப்ரேஷன் பண்றது வந்து ஃபார் பெட்டரா இருக்கும். அதுதான் எங்களுடைய கருத்து.
கண்டிப்பாக சார், மூட்டு தேய்மானம், கீழ்வாதம் உள்ளிட்ட பல்வேறு இந்த நோய் சிகிச்சைகள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.